இன்று நடக்க போகும் இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டியை கண்டுகளிக்க ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், இன்றைய தினம் நடக்க போகும் போட்டி இது வெறும் போட்டியா அல்லது போரா என்பது கூட தெரியவில்லை. அப்படி ஒரு விறுவிறுப்பான, உற்சாகமான, மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு போட்டியை கண்டுகளிப்பதற்காக வேண்டி ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். அதற்கு மத்தியில் ஒரு அதிர்ச்சிகரமான ஜோதிடரின் ஒரு கருத்தை பார்த்து விட்டு வருவோம்.
ஜோதிடரின்
கருத்து, இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதனால் ஹிட்மேன் அதாவது ரோஹித் சர்மாவுக்கு மிகவும் நல்ல நாளாகவும், இருபத்தி மூன்றாவது திகதியாக இருப்பதனால் இன்றைய திகதி ஹிட்மேன் ரோஹித் சர்மாவுக்கு மிகவும் நல்ல ஒரு திகதியாக இருப்பதனால் இந்தியா அணியே பாகிஸ்தான் அணியை வெற்றி கொள்ளும் என்ற கருத்தை அந்த ஜோதிடர் கூறியிருக்கின்றார். அது மாத்திரம் இன்றி பாகிஸ்தான் அணியின் கேப்டன் முகமது ரிஸ்வானினுடைய கணிப்பையும் கணித்துவிட்டு சொல்லியிருக்கின்றார், ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லுவது முகமது ரிஸ்வானுக்கு அவ்வளவு நல்ல நாளாக இல்லை என்பதையும் கூறிவிட்டு இருபத்தி மூன்றாவது திகதி என்பது ரிஸ்வானுக்கு ஐம்பது வீதங்கள் தான் இருக்கிறது, நல்ல நாளாகவும் அவருக்கு நல்ல அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாளாக இல்லை என்று சொல்வதற்கும் ஐம்பது ஐம்பது வீதங்களில் தான் இருக்கின்றது என்ற கருத்தை பதிவு செய்திருக்கின்றார் ஜோதிடர் ஒருவர்.